நல்லா கவனிங்க, வசனத்தை கவனிங்க. பரலோகத்திலே நம்முடைய தேவன் வாசமாய் இருக்கிறார். அவரிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். என்னுடைய கண்கள் யாரை நோக்கி இருக்கணும்னா கர்த்தரை மாத்திரம்தான் நம்ம நோக்கி இருக்கணும். அவர்தான் நமக்கு ஒத்தாசை செய்ய முடியும், அவர்தான் நமக்கு உதவி செய்ய முடியும், அவர்தான் நமக்கு தேவையான நன்மைகளை கொடுக்க முடியும், அவர்தான் நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுக்க முடியும். இந்த ஊழியத்தின் பாதையில ஆயிரக்கணக்கான தேவைகள் இருந்தாலும் அவர்தான் நம்முடைய தேவைகளை நிறைவு செய்ய முடியும். ஏன்னா அவரிடத்தில் தான் நன்மைகள் இருக்கிறது. இன்னைக்கு வாசித்தோம் அல்லவா? என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினாலே திருப்தியாவார்கள். அவருடைய நன்மையினாலே நீங்கள் திருப்தியாக்கப்பட தேவன் விரும்புகிறார். வேலைக்காரன் வேலை செய்து முடித்து விட்டு அந்த கூலியை யாரிடத்துல எதிர்பார்க்கிறான்னா எஜமானிடத்துல, முதலாளியினிடத்துல, அந்த நிறுவனத்தினுடைய முதலாளியினிடத்திலே கூலியை எதிர்பார்க்கிறான். தேவனுடைய ராஜ்யத்திலே வேலை செய்கிற கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் ஆண்டவர் தான் உதவியை, ஒத்தாசையை, நன்மையை அனுப்பி கொடுக்க வேண்டும் என்று அவருடைய ராஜ்யத்திலே, அவருடைய திராட்சை தோட்டத்திலே வேலை செய்கிறவர்கள், ஆண்டவரே எனக்கு தேவையான கூலியை நீ தாரும் அப்படின்னு சொல்லி அவரையே நாம் நோக்கி பார்க்க பழக வேண்டும். எஜமானுடைய கைய கையில பணம் வச்சிருக்கிறாரா? கையில எனக்கான கூலியை வைத்திருக்கிறாரா? எப்ப கிடைக்கும்னு சொல்லி ஆவலோடு கூட காத்திருக்கிறான் வேலைக்காரன். அது போல பிரியமானவர்களே, இந்த உலகத்துல நம்முடைய எல்லா ஆசீர்வாதத்துக்கும் ஊற்றுக்காரனர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவரை மாத்திரமே நம்முடைய கண்கள் இந்த உலகத்திலே நோக்கி பார்த்து வாழ பழக வேண்டும். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள்னு சொன்னார் அவர். அப்ப அவருடைய கையைத்தான் நம்ம நோக்கி பார்க்கணும். நம்முடைய நம்பிக்கையை கர்த்தர் மேலதான் வச்சிருக்கணும். அவர்களுக்கு திராட்சரசமும் அவர்களுக்கு தானியமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்துல தந்தீர் என்று சொல்லி தாவீது சொல்றார்.
அப்ப நம்ம எது மேல நம்ம நம்பிக்கையை வச்சிருக்கிறோம்? கர்த்தருடைய கையை நோக்கி பாருங்க. அவர் தாராளமாய் திறந்து உங்களுக்கான நன்மைகளை அவர் கொடுப்பார். பரலோகத்திலே நம்முடைய தேவன் வாசமாயிருக்கிறார். பரலோகத்திலே நம்முடைய தேவன் சிங்காசனத்திலே அமர்ந்து இந்த பூமியிலே என்னென்ன காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று அவர் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை, தலை குனிந்து போவதில்லை. அவர்களை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைகின்றது. பாருங்க, எங்களுக்கு இரங்கும் கர்த்தாவே. எப்ப ஆண்டவரே எங்களுக்கு இறங்குவீங்க? இந்த ஊழியத்தை எப்பொழுது நீங்க ஆசீர்வதிப்பீங்க? என் குடும்பத்தை எப்பொழுது ஆசீர்வதிப்பீங்க? என்னுடைய வாழ்நாட்களை எப்பொழுது நீங்க ஆசீர்வதிப்பீங்க? என் கையின் பிரயாசத்தை எப்பொழுது ஆசீர்வதிப்பீங்க? அப்படின்னு நாம அவரை மாத்திரம்தான் நோக்கி பார்க்க வேண்டும் என்பதுதான் அந்த சங்கீதம் நூத்தி இருபத்தி மூன்றாவது சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற காரியம். அவர் சொல்லாரு, சுக ஜீவிகளுடைய நிந்தனையினால், இந்த உலகத்திலே பலவிதமான செல்வத்தினாலும் பணத்தினாலும் பலவிதமான உலகத்தின் ஆசீர்வாதங்களினாலும் நிரம்பி கிடக்கிற சுகபோகத்திலே வாழுகிற மக்களைத்தான் அவர் சொல்லுகிறார், சுக ஜீவிகளுடைய நிந்தனை. பாரு, இயேசுன்னு நம்பி போனையே, நீ என்ன இப்படி இருக்கிற, நான் எப்படி இருக்கிறேன் பாத்தியா? பாரு எப்படி இருக்கிறேன் பாரு, எப்படி செல்வாக்கா இருக்கிறேன், எப்படி செழிப்பா இருக்கிறேன் என்று இந்த உலகத்தினுடைய ஆசீர்வாதங்களை முன்னிறுத்தி இன்றைக்கு ஆண்டவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளை ஒருவேளை இந்த உலக மக்கள் சுகஜீவிகளாய் வாழுகிறவர்கள் கேவலப்படுத்திக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஒன்று மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், தேவன் நமக்கு பரலோகத்தினுடைய ஆசீர்வாதங்களை, அவர் நித்திய ஜீவனை கல்வாரி சிலுவையில அவர் நமக்கு ரட்சிப்பை அவர் சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். அவரு இந்த உலகத்துல அவருடைய ராஜ்யத்தை நம்ம தேடும் போது நமக்கு எல்லாத்தையும் அவர் கூட்டி கொடுப்பார். சுகஜீவிகளுடைய நிந்தனைகளினாலே அகங்காரிகளுடைய இகழ்ச்சியினாலே எங்கள் ஆத்துமா மிகவும் நிறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி தாவீது சொல்லாரு. ஆனா வசனம் சொல்லுகிறது, ஆசாரியர்களின் ஆத்துமாவை கொழுமையானவைகளினாலே பூரிப்பாக்குவேன், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினாலே திருப்தியாவார்கள். கர்த்தரை நோக்கி பாருங்க, வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. எந்த சூழ்நிலை வேணாலும் வரட்டும், எப்படிப்பட்டதான காரியங்கள் வேண்டுமானாலும் உங்கள் வாழ்க்கையில நடைபெறட்டும், ஆனால் நீங்கள் கர்த்தரை நம்பி அவரை நோக்கி பார்க்கின்ற தருணங்களிலே நீங்கள் நிச்சயமாகவே வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள், நிச்சயமாகவே உயர்த்தப்படுவீர்கள், நிச்சயமாகவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். தேவன் உங்கள் தலைகளை சத்துருக்களுக்கு முன்பாக உயர்த்துவார்.
உங்களை ஏளனம் பண்ணி பரியாசம் பண்ணி பார்த்து உங்களை எள்ளி நகையாடின மக்களுக்கு முன்பாக உங்கள் தலைகளை உயர்த்துவார்.
ஆமென்.
கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க.
ஆமென்.
பரலோகத்துல வாசமாயிருக்கிற கர்த்தரிடத்துல நம்பிக்கை கொண்டிருங்க.
ஆமென்.
உங்கள் தேவைகள் அவரிடத்துல சொல்லுங்க. உங்க பாரங்கள் அவரிடத்துல சொல்லுங்க. உங்களை சுற்றி நடக்கிற சூழ்நிலைகள் அவரிடத்துல சொல்லுங்க. அவர் உங்களை புறந்தள்ளி விட மாட்டார்.
ஆமென்.
உங்கள் அருகில வந்து உங்களுக்கு அவர் உதவி செய்வார்.
ஹல்லேலூயா. ஆமென்.